இருள் சூழ்ந்த ஒரு இரவு மலைப்பகுதியில் மழை கொட்டி தீர்ந்து கொண்டிருந்தது. பயணிகளால் நிறைந்த ஒரு ரயில் அந்த இருளை கிழித்துக் கொண்டு வேகமாக முன்னே பாய்ந்தது. யாருக்கும் தெரியாது, முன்னால் இருக்கும் தண்டவாளத்தின் நடுவில் ஒரு பெரிய ஓட்டை. டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு, பிரேக் வேலை செய்யவில்லை. ரயிலுக்குள் எல்லாரும் அலறுறாங்க. குழந்தைகளின் அழுகை, முதியவர்கள் கண்ணை மூடி கடவுளை வேண்டினார்கள். அந்த நொடி ரயிலின் முன்பாக ஒரு அதிசய ஒளி, செம்மஞ்சள் நிற தெய்வீக சக்தி. அங்கே ஸ்ரீ ஆஞ்சநேயர். வலிமையான தோற்றம், அசையாத பார்வை. அவர் ரயில் என்ஜினின் முன் நின்று இரண்டு கைகளையும் வைத்து ரயிலை நிறுத்தினார். ராமா! அடுத்த நொடி பயங்கர வேகத்தில் வந்த ரயில் பாலத்தை அடைவதற்கு முன்பே நின்றது. ஆனால் அங்கே ஆஞ்சநேயர் இல்லை. அனைவரின் உயிர் மட்டும் அங்கே இருந்தது. நம்பிக்கை இருந்தால் கடவுள் முன்னால் நிற்பார்.